Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். 2 நாட்களாக தொடர்ந்து மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை என்று நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஜீவனத்தின் பெருமை. இந்த ஜீவனத்தின் பெருமை என்பது எப்படிப்பட்டது, இந்த பெருமை எங்கு கொண்டு போய் விடுகிறது என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜீவனத்தின் பெருமை என்பது என்ன? இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு முறையும் மற்றவர்களை பார்த்து சொல்லிக்கிறது என்ன தெரியுமா? நான் யாரோட பிள்ளை தெரியுமா? எப்படிப்பட்டவர்களுடைய பிள்ளை தெரியுமா? என் அப்பா யாரு தெரியுமா? நான் எவ்வளோ பெரிய சந்ததி தெரியுமா? என்னுடைய பரம்பரை பற்றி உனக்கு தெரியுமா? என் அப்பா போலீஸு, என் அப்பா எம்பி, என் அம்மா கலெக்டர்னு சொல்லி நம்மளை நாமளே பெருமை பாராட்டுகிறவர்களாக தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் வேதத்துல இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று. நாம் தேவனுடைய பிள்ளைகள். நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசித்தோமானால் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மட்டுமே நம்ம மேன்மை பாராட்ட வேண்டுமே தவிர உலகத்தை குறித்து மேன்மை பாராட்ட முடியாது. ஒருவேளை நீங்கள் எம்எல்ஏ உடைய மகனாக மகளாக இருந்தால் கூட ஒருவேளை ஒரு நாள் மரித்து போகலாம், அல்லது பதவி விலகலாம், அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் அவங்க பின்வாங்கி நிற்கலாம், தோற்று போகலாம். அந்த நேரத்துல உங்களை பார்த்து என்ன சொல்வார்கள்? முன்னாள் தலைவருடைய மகள், முன்னாள் தலைவருடைய மகள், அப்படிதான் வருமே தவிர, ஆனால் இயேசு கிறிஸ்து என்றைக்குமே நமக்கு தகப்பன் தான். என்றைக்குமே அவர் ஒருவர் தான் நமக்கு ராஜா, மாறாதவர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அவருடைய நாமத்தை தான் நம்ம என்ன செய்ய வேண்டும்? எப்போதுமே பெருமை பாராட்ட வேண்டும். ஏன்னா அவரு தான் நம்ம படைத்திருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகள். அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் நமக்கு பெருமையே இருக்க வேண்டும். நேபுகாத்நேச்சார் என்ன செய்தாரு? இது நான் கட்டின மகா பாபிலோன் என்று அவன் இருதயத்துல தான் நினைச்சான். ஆனா உடனே அவனுக்குள்ள என்ன வந்தது? மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாபத்தீடு வந்தது. அவன் மிருகத்தை போல மாறினான் என்று பார்க்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறாரு, பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறாராம். இந்த உலகத்தின் பெருமை எவ்வளவு தூரத்துக்கு வரும்? இந்த உலகத்துல இருக்கிற பெருமை யாரையெல்லாம் எங்க கொண்டு போய் விடும்? இப்போ ஒரு அம்பானியோட மகனாகவே இருந்தாலும் கூட அதை நம்மளை பரலோகம் கொண்டு போய் சேர்க்குமா? நீங்க பரலோக வாசலில் நின்று நான் அம்பானியோட மகன் என்று சொன்னால் உங்களை சேர்த்துக் கொள்வார்களா? அப்படி இல்லை தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் பரலோகத்துல இடம். அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து தான் மேன்மை பாராட்ட வேண்டும். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் படைத்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய பிள்ளைகள் தான் நாம. அது மட்டும் தான் நமக்கு பெருமை. தன்னுடைய சொந்த ஜனமாய் சொந்த ரத்தத்தை கொண்டு நம்மளை ஏற்றுக்கொண்டார் பாத்தீங்களா, அது மட்டும்தான் பெருமையை தவிர இந்த உலகத்துல இருக்கிற எதுவும் நமக்கு பெருமை கிடையாது. உங்களுக்கு ஒரு நான் வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன்.
யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். நான் பிற்பகுதி வாசிக்கிறேன் பாருங்க. தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறாராம். யார் யாருக்குள்ளெல்லாம் பெருமை வருகிறதோ அவர் அவர்களுக்கு எதிராளியா இருக்கிறார். நம்முடைய தகப்பனே நமக்கு எதிராளியா வரும் பொழுது நம்மளுடைய எவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கும். நமக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்குது இந்த உலகத்துல? நம்ம இந்த உலகத்துல வாழுகிற வாழ்க்கை உண்மையானது கிடையாது, இது நமக்கு சொந்தமானது கிடையாது, இது நமக்கு நிரந்தரமானது நிலையானது கிடையாது. அவர் எங்கு வாழுகிறாரோ தேவன் நமக்கு நம்ம பெருமை உள்ளவர்களா இருக்கும் பொழுது எதிர்த்து நிற்கிறார். பாத்தீங்களா? நீ தாழ்மையா இருந்தா மட்டும்தான் கிருபை அளிப்பார், அவருடைய பிள்ளை என்கிற அங்கீகாரத்தையும் உனக்கு கொடுப்பார். அவர் யார் உனக்கு தாழ்மைய கொடுக்கிறாரோ, உனக்கு கிருபை அளிக்கிறாரோ, அவர் மூலமாக தான் நீ பரலோக ராஜ்யத்தையே சுதந்திரித்து கொள்ள முடியும். அதை முதல்ல நம்ம நினைவு கொள்ள வேண்டும். ஏழைகளை பார்த்து பரியாசம் செய்வது, ஏழைகளை பார்த்து நான் என்னுடைய வாழ்க்கை இவ்வளோ பெரிய வாழ்க்கை, நான் பெரிய பணக்காரன், நான் கார்ல வர, நீ சைக்கிள்ல வர, நீ நடந்து வர, உன்னோட ட்ரெஸ்ஸை பாரு, உன்னுடைய உடைய பாருன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்கன்னா நீங்க கவலைப்படாதிருங்க. ஏழைகளுக்கென்று தூதர்கள் இருக்கிறாங்க, அவங்க பரலோகத்துல போய் தேவனிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. தேவ பிள்ளைகளே, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறான். நீங்க தேவன் எதிர்க்கிற பிள்ளைகளை வாழ்ந்து சாபத்தை வாங்கி கொள்ள வேண்டுமா? இல்ல தாழ்மையா இருந்து தேவனுக்கு முன்பதாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீர்களா? தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் அதிகமான கிருபைகள் கடந்து வரும். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க தாழ்மைப்படுங்கள், கர்த்தர் உங்களை தானாகவே உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். பெருமை உள்ளவர்களாய் இராதபடிக்கு தாழ்மையை அணிந்து கொள்ள உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பா, அந்த ஆயக்காரன் கூட போய் தேவ சமூகத்துல அப்பா தன்னை தாழ்த்தி ஜெபித்த பொழுது ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டவனா கடந்து போனான். இன்றைக்கு அநேகருடைய இருதயத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் கடந்து வர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.